ராதிகா பார்த்தீங்கன்னா வீட்டை விட்டு வெளியே போயிடலாம், நம்ம நம்ம வீட்டுக்கே போயிடலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாலும் பார்த்தீங்கன்னா கோபி வந்து ஒத்துக்கவே மாட்டாரு. நான் என் அப்பா அம்மாவை விட்டு வரமாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னங்க பேசுறீங்க, நம்ம வேற ஆள் வீட்டில் வாடகைக்கு தங்கிட்டு இருக்கோம், நீங்கள் நட எப்படி பேசுறீங்களா அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதெல்லாம் நான் பார்த்துறேன், நீ இங்கே இருக்கிற மட்டும் சொல்லு அப்படின்னு மாதிரி சொல்ல, அதை எப்படி முடியும், நான் முடியாதவே முடியாது அப்படின்னு சொல்ல, நீங்கள் தான் இருக்க, எனக்கு நீயும் முக்கியம் அவங்களும் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு கோபி பார்த்தீங்கன்னா அமைதியாக படுத்துறாரு. சரி என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ராதிகாவுமே அமைதியாயிடுறாங்க. இப்படியே போயிருந்து மறுநாள் காலைல பார்த்தீங்கன்னா இனியா ஒரு டான்ஸ் காம்படிஷன் கோசம் எல்லாரும் வந்து பரபரப்பாக ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ராதிகாவும் வாங்க அப்படின்ற மாதிரி கோபி கூப்பிட, அவ என்னத்துக்குடா அப்படின்னு சொல்ல, மா அமைதியா இருமா, நான் அங்கே வச்சு அவள் வீட்டை விட்டு போகாத மாதிரி நான் பேசிடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஓ நீ பேசுவியா அப்போ நீ என்னை விட்டு போக மாட்டல அப்படின்னு கேட்க, சரி சரி நான் எங்கேயும் போகிறதில்லம்மா, நான் உன் கூட தான் இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஈஸ்வரி சமாதானப்பட்டு ராதிகாவும் கூப்பிட்டு பார்த்தீங்கன்னா டான்ஸ் காம்படிஷன் போகிறாங்க. அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாருமே அவங்க பேரண்ட்ஸை ஸ்டேஜ் கூப்பிட, இனியாவுமே வந்துட்டு தான் பேரண்ட்ஸ் கூப்பிட பார்த்தீங்கன்னா மூணு பேருமே பார்த்தீங்கன்னா ஸ்டேஜ் போகிறாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து கிண்டல் பண்ணுறாங்க. இதனால் அவமானப்பட்ட இனியா பார்த்தீங்கன்னா அவமானம் தாங்க முடியாமல் வீட்டுக்கு ஓடி போயிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு போன பின்னாடி பார்த்தீங்கன்னா இனியா எல்லாருக்கிட்டையும் சொல்லி அழுறாங்க, ஏன்னா ஏன் இவ்வளோ கஷ்டப்படுத்துறீங்க, நீங்கள் மட்டும் வரதானே, என்னத்துக்கு அவங்களையும் கூப்பிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கோபி கிட்ட வந்து சண்டை போடுறாங்க. கோபி வந்துட்டு ஏய் அவளும் உனக்கு ஒரு அம்மா மாதிரி தானே அப்படின்னு சொல்ல, அப்படி அவங்க எப்படி எனக்கு அம்மா ஆக முடியும், எனக்கு நீயும் அவங்களும் மட்டும்தான் அம்மா, ராதிகா எப்படி எனக்கு அம்மா ஆக முடியும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா திட்டுறாங்க. அதே பார்த்தீங்கன்னா ராதிகா கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் என்னத்துக்கு எனக்கு வந்தீங்க, உங்களால் பார்த்தீங்கன்னா காலேஜில் இருக்க எல்லாருமே வந்து என்ன அசிங்கப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அழுறாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா ராதிகாவுக்குமே வந்துட்டு ரொம்ப மன கஷ்டமாயிருது. என்னடா இது நம்மளால இப்படி ஆயிப்போச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப வருத்தப்படுறாங்க. இதை பார்த்தீங்கன்னா பாக்கியா கிட்டே சொல்கிறாங்க. பாக்கியா வந்துட்டு நீங்கள் என்ன பண்ண முடியும், கோபி தானே உங்களை கூட்டு வந்தாரு, இதில் உங்கள் தப்பு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வேறு பாக்கியா பார்த்தீங்கன்னா சமாதானப்படுத்துறாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ராதிகா ஒரு ஐடியா தோணுது, நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒன்றா ட்ரிப் போனால் என்ன அப்படின்னு கேட்க, இதெல்லாம் நடக்கிற விஷயமா, நாம எப்படி ஒன்றா போக முடியும் அப்படின்னு சொல்ல, நான் எல்லாத்தையும் வந்து அரேஞ்ச் பண்ணுறேன், நீங்கள் எப்படியா கொஞ்சம் சமைச்சா போதும் அப்படின்னு சொல்ல, சரி ஆனால் பண்ணுங்க, ஆனால் வீட்டில் இருக்க எல்லாருமே வருவாங்களான்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் நான் பார்த்துறேன், நான் எல்லாரும் கன்வின்ஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கோபி கிட்ட சொல்ல, கோபியுமே வந்து இந்த ஐடியா சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தம்மா கிட்டையும் தம் பேத்திங்கிட்டையும் வந்து சொல்லி சமாதானம் வாங்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தெரியுது நம்ம எல்லாரும் வந்து ஒத்துமையாக போகிற ராதிகாவும் வரான்னு தெரிஞ்ச உடனே ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா இதுக்கும் கோவப்படுறாங்க. டேய் அவ எதுக்குடா ஒன்று, நாம மட்டும் நம்ம ஃபேமிலியாக போகலாம்டா அப்படின்னு சொல்ல, மா அவளும் நம்ம ஃபேமிலியில் ஒருத்தி தான்மா அப்படின்னு சொல்ல, என்னமோ பண்ணுறான், நீ பண்ணுறதெல்லாம் பார்த்தா எனக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வேறு வழி இல்லாத ஈஸ்வரியும் பார்த்தீங்கன்னா கிளம்பி போகிறாங்க. இப்படி எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஒன்று ட்ரிப்பு போக அங்கே போயிட்டு என்ன நடந்துச்சுன்றதை நான் அடுத்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். மேலும் இது பண்ணுற வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க, கூட பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.